மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செவ்வனகள் வேண்டுவன கேடியில் ஞானத்தை எல்லாம் நடுங்கும் முரல்வன பாலென வண்ணத்துள் பாஞ்சசன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாழுடையனவே சாலப்பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோலவிளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆளிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒளியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்சசன்னியத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும் கண்ணா. ஒருமுறை வீர சிவாஜியை பார்ப்பதற்காக சமர்த்த ராமதாசர் அரண்மனைக்கு வந்தார். அந்த நேரத்தில் சமர்த்த ராமதாசரின் தலைமைச் சீடரான உத்தமர் என்பவர் அரண்மனை நந்தவனத்தில் இருந்த பழங்களை பறிப்பதற்காக சமர்த்த ராமதாசரிடம் அனுமதி கேட்டார். நானே பறித்து தருகிறேன் என்று சொல்லி கீழே கிடந்த கல்லை எடுத்து கனிகளின் மீது வீசினார் சமர்த்த ராமதாசர். அந்த கல் தவறுதலாக ஒரு பறவை மீது பட்டு பறவை துடிதுடித்து கீழே விழுந்து இறந்தது. அதை பார்த்து அங்கிருந்தவர்கள், இவர் பெரிய ஞானிதாம், ஆனால் கல்லை எடுத்து அடித்து பறவையை பரலோகம் அனுப்பிவிட்டாரே என்று பரவலாக பேசினார்கள். அதை கேட்ட சமர்த்த ராமதாசர் ராம மந்திரத்தின் மகிமையை விளக்கும் ஒரு பாடலை ஜன்ஜூட் என்னும் ராகத்தில் பாடினார். பாடலை பாடியபடியே கீழே இறந்து கிடந்த பறவையை எடுத்து ஆகாயத்தில் வீசினார். அந்த பறவை உயிர் பெற்று அப்படியே பறந்து ஓடியது. சமர்த்த ராமதாசர் இறந்து போன பறவையை உயிருடன் எழுப்பிய தகவல் ஊரெங்கும் பரவியது. அப்போது மாவுலி நகரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த முகலாய மன்னனுக்கு தகவல் தெரிந்தது. அவன் மனைவிக்கு சித்த பிரம்மை உண்டாகி இருந்தது. அந்த முகலாய மன்னன் மாவுலி நகர இந்துக்கள் அனைவரையும் இஸ்லாம் மதத்தை சாரும்படி கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட அந்த மன்னன் தான் சமர்த்த ராமதாசரை பணிந்து, என் மனைவியின் சித்த பிரம்மையை தீர்த்து வையுங்கள் என வேண்டினான். சமர்த்த ராமதாசரும் பார்த்தார். இந்த மன்னனை நல்வழிப்படுத்த இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று எண்ணிய அவர் மன்னனின் மனைவி முன்னால் 3 மணி நேரம் மால் கவுஞ்ச் என்ற ராகத்தில் ராமபஜனை செய்தார். 3வது மணியில் மன்னனின் மனைவி சித்த பிரம்மை நீங்கி தெளிந்து எழுந்தாள்.
அவளையும் தன்னுடன் சேர்த்து பாடச் செய்தார் சமர்த்த ராமதாசர். முகலாய மன்னன் வெட்கி தலை குனிந்தான். இந்துக்களுக்கு தான் இழைத்த அநீதிக்கு ஏதாவது பரிகாரம் செய்ய எண்ணி சமர்த்த ராமதாசரிடம் முறையிட்டான். ராமதாசர் மக்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது ராம் ராம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார். அன்று முதல் மகாராஷ்டிர மாநிலம், மாவுலி நகரம் முதலான வடதேசங்களில் மக்கள் ஒருவருக்கொருவர் ராம் ராம் என சொல்லிக் கொண்டார்கள். மகா ஞானியான சமர்த்த ராமதாசரின் நல்லிசையால், அவர் பெற்ற ராம பக்தியால் நம் தேசத்தில் ஒரு இந்து சாம்ராஜ்யமே நிறுவப்பட்டது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.